Tiruppur மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் வெள்ளிரவெளியில் மகிழ்ச்சி கருணை இல்லத்தில் இன்று கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு மகிழ்ச்சி கருணை இல்லத்தில் ஆதரவற்ற முதியோர்களுக்கு அவர்களை மகிழ்விக்கும் விதமாக முதியோர்களுக்கு மேஜிக் ஷோ விஜய் டிவி புகழ் மேஜிசியன் மோகன் மேஜிக் ஷோ நடத்தப்பட்டது. இதை முதியோர்கள் கண்டு களித்து மிக மகிழ்ச்சியாகவும் மிகுந்த ஆனந்தத்துடனும் இருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் சசீரி கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். மகிழ்ச்சி கருணை இல்லம் நிர்வாகி விஜயகுமார் மற்றும் மாலதி விஜயகுமார் அவர்கள் கலந்து கொண்டனர்.
என்னோட பேர் மாலதி, என்னுடைய கணவர் பேர் விஜயகுமார். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் வட்டம் ஊத்துக்குளி தாலுக்காவில் பார்த்தீங்கன்னா வெல்ரவழி அப்படிங்கிற கிராமத்துல நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களை வந்து சாலையோரத்தில் இருக்கிற முற்றிலும் ஆதரவற்ற முதியோர்களை வச்சு பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சமூகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முதியோர்கள் வந்து தனித்து விடப்பட்டுறாங்க. அவங்கள எடுத்து முற்றிலும் ஆதரவற்ற முதியோருக்காக இந்த சேவை மையம் வந்து நாங்கள் ஃப்ரீயாக இலவசமாக செஞ்சு அவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்று கர்ம வீரர் காமராஜர் அவர்களது நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு மகிழ்ச்சி கருணை இல்லத்தில் இருக்கிற முதியோர்களுக்கு பார்த்தீங்கன்னா என்றும் தனிமை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அவங்க ரொம்ப முதுமை அப்படிங்கிறது தனிமை அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல எப்பவுமே இருப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஏக்கத்தை எல்லாம் வந்து போக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சசூரி காலேஜ்ல இருந்து பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவ மாணவிகள் வந்திருக்காங்க. விஜய் டிவில இருந்து பாத்தீங்கன்னா மேஜிக் ஷோ புகழ் சார் வந்திருக்காரு, எல்லா மோகன் சார் வந்திருக்காரு. அவரு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முதியோர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் அவங்களுடைய சந்தோஷத்தை மேலும் மேலும் மகிழ்ச்சிப்படுத்தும் மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் அவங்களுடைய சார்பாக முதியோர்கள் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி. Thank you.